குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, சிவபூஜையில் கரடி வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. என்ன அதுக்கு விளக்கம் என்ன, வியாக்கியானம் என்றான்னு சொல்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நம்ம முக்கியமான சப்ஜெக்ட் பேசும்போது தேவையில்லாத ஒருத்தன் வந்துட்டான்னா சிவபூஜையில் கரடி வந்துட்டான்னுவாங்க. அதுவான் அது கிடையாதுங்க. அடுத்தது அந்த காலத்தில் வேறு ஒன்று சொல்லுவாங்க, சிவபூஜைக்கு வந்து கரடின்னு ஒரு வாத்தியம் இருக்குதுங்க. அந்த வாத்தியம்லாம் இப்போது இல்லைங்க. அந்த வாத்தியம் சிவபூஜையில் கரடின்னு அதுவும் கிடையாதுங்க. அட என்னதாயா இருக்குது சிவபூஜையில் கரடி அப்படின்னா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேங்க. நான் போடுற வீடியோலாம் Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. சரி, இப்போ now I come to the point. சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி அப்படின்வாங்க. காட்டில் வந்து முனிவர் தவம் பண்ணும்போது கரடி வந்து அதை கெடுத்துச்சா? கிடையாது. அட வேற என்னதாயா நீ சொல்ல வர அப்படின்னு கேளுங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேங்க, மூர்க்கனும் முதலையும் பிடிச்ச பிடியை விடமாட்டான்னுவாங்க. எப்படி மூர்க்கனும் முதலையும் பிடிச்ச பிடியை விடமாட்டான்னுவாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து கரடியும் சேர்த்துக்கணுங்க. ஆமாங்க, கரடி பிடிச்சா விடாதுங்க. நீங்கள் பாருங்கள், தேன்கூடு வந்து எடுக்கிறதுக்கு எந்த மிருகங்களும் போகாதுங்க. கரடி போகுங்க, தேனை பிடிக்கும், தேன் அடையை எடுக்கும். பிடிச்சதுன்னா விடாதுங்க, தேன் அடையை எடுத்துருந்தாங்க வரும். அதனால் அட ஏன் இதை சொன்னாங்க சிவபூஜையில் கரடி பூந்தா மாதிரின்னா காரணம் சொல்கிறேங்க. பூஜை செய்யும்போது ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பூஜை செய்யும்போது செல்ஃபோன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. வேறு யாராவது வந்தாங்கன்னா அங்கே பாரு செல்ஃபோன் வருது பாரு, என்னான்னு பாரு அப்படி. அந்த கான்சன்ட்ரேஷன் டைவர்ஷன் என்ன வருது பாரு போது அவங்க ஃபோன் பண்ணாங்க, என்னவா ஐயா பூஜை எப்படியே சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம், என்னவா அண்ணா இது மாதிரி அது பெரிய வேலையை அதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான்னா சரி விடு அப்படின்ட்டு மறுபடியும் கண்டினியூவேஷன். இதை மாதிரி கான்சன்ட்ரேஷன் இல்லாத பூஜை வந்து ஒரு பூஜையிலே சேர்மானம் கிடையாதுங்க. பகவானை நினைக்கணுன்னா மனசு வந்து கான்சன்ட்ரேஷன் படணுங்க. இப்போது ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேங்க. ஒரு சன்னியாசி என்ன பண்ணுறாரு, குருநாதர் சன்னியாசி வந்து குடும்ப சன்னியாசி குருநாதர். அவர் வந்து அவர் சிஷ்யனை பார்க்கறதுக்கு வராரு. சிஷ்யன் என்ன பண்ணுறாரு, உள்ளே உட்காந்து சிவபூஜை பண்ணின்னு இருக்கார். ஒரு மணி நேரமாக ஆச்சுங்க. அந்த சிஷ்யன் பேர் ஏழேலங்கன்னு பேருங்க, ஏழேலங்கன்னு பேருங்க. அவன் என்ன பண்ணுறான், ஒரு மணி நேரமாக பூஜை பண்ணுறான். அப்புறம் குரு வெளியில் வரும்போது குரு வந்து அப்போ குருக்கிட்ட கேட்குறான் ஏழேலங்கன், குருவே நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு சொல்கிறாரு, நீ வந்து நம்மக்கிட்ட குரு ரூபா பணம் வாங்கின்னு போனார, அந்த பணம் வந்து இன்னும் கொடுக்கலையே, அந்த பணத்தை நம்ம வட்டிக்கு விட்டா வட்டி வருமே அப்படின்னு நீ நினச்ச பாரு, அப்போ தான் நான் வந்தேன்னாரு. பார்த்தீங்களா? அதாவது மனசு வந்து சுத்தமாக இருக்கணுங்க, அதாவது டைவர்ஷன் இருக்கக்கூடாதுங்க. நான் one more thing I want to add this. ஒரு சன்னியாசி என்ன பண்ணாருங்க, ஒரு கிராமத்துக்கு வராரு. கிராமத்தில் வந்து எல்லாருக்கும் அருளாசி வழங்குறாரு, போகிறாரு வராரு. ஒரு கிராமத்து பொம்பளை என்ன சொல்கிறா, சாமியார என் புருஷன் இம்சை தாங்க முடியல, டெய்லி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறான், அதனால் நீ வந்து கொஞ்சம் எனக்கு ஏதாவது தாய்த்து மருந்து மாத்திரை அது இது மைகை வச்சிருக்க ஏதாவது கூட தரேன், நீ என்ன பண்ணு, ஒரு 6 மாசத்துல கரடி இருக்கு பாரு, கரடியோட 5 முடி எடுத்துன்னு வா அப்படின்னா. என்ன சாமியார, கரடி முடியை எடுக்க முடியுமா? கரடி வந்து மனுஷனை பார்த்தாலே கிட்ட வராது, அதை பிடிச்சி எடுக்க முடியுமா என்ன அப்படின்றாரு. அப்படி சொல்லாத, நானும் என் சிஷ்யனை வந்து படகுல வரும்போது படகு கவுந்துடுச்சு, படகு கவுந்த உடனே என்ன ஆயிடுச்சு, எப்படி தப்பிக்கிறதுன்னும் போது நான் தண்ணியில் நடந்து வந்துட்டேன். ஆனால் என் சிஷ்யன் என்ன பண்ணான், பக்கத்தில் ஏதோ ஒன்று இருந்தது, அதை போய் கட்டி பிடிச்சிக்கினான், அதுவும் கட்டி பிடிச்சிக்கிச்சு. அப்புறமேல்ட்டு பார்த்தான்னா கரைக்காக வரான், டே விட்டுடுறாதன்னா, விடமாட்டேன், நான் விடலையா இப்போ அது என்னை பிடிச்சிக்கிச்சின்றான். அது எதுக்கு சொல்கிறான், கரடி புடின்னு சொல்லிட்டு. அப்புறம் குருநாதர் ஏதோ பண்ணி வந்துட்டேன், நான் ஏதோ பண்ணி நான் மந்திரங்கள் சொல்லி அவ விடுவிச்சிட்டேன். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, கரடியை வந்து நீ எப்படியாவது தாஜா பண்ணி முடியை எடுத்துன்னு வா, நான் உனக்கு அந்த முடியை வச்சு மை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த சன்னியாசி சொன்னாருங்க. அந்த நீ வந்து நான் ஆமாம், அவள் வனத்தில் வரா, காட்டில் வரா, காட்டில் வந்து நிறைய இடத்த கடந்து வரும்போது கரடிகளை பார்த்துருக்கா. அதனால் என்ன பண்ணுறா, திங்கக்கிழமை ஒரு நாள் வரா. வரும்போது கரடி இருந்தது. இவோ இங்கே இருக்கா, கரடி அங்கே இருக்குதுங்க. என்ன பண்ணுறா இவோ, கரடிக்கு வந்து பிடிச்ச உணவு வந்து தேனடை. அவள் தேனடையை வீட்டில் நிறைய எடுத்து வச்சிருந்தா ஸ்டாக்கு. திங்கக்கிழமையை தேனடையை அப்படி தூக்கி போட்டாங்க. கரடி வேகமாக வந்து அந்த தேனடையை சாப்பிட்டது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தது. அடுத்த திங்கக்கிழமை வரும்போது அதே கரடி அந்த இடத்துல வெயிட் பண்ணுதுங்க. அதுதாங்க சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் டைம் கான்ஷியஸ் இருக்கணுங்க. நீங்கள் திருக்கழுக்குன்றத்துக்கு கழுகு கூட பார்க்கலாங்க. 1 மணின்னா 1 மணிக்கு திருக்கழுக்குன்றத்தில் கழுகு அங்கே வந்து நிற்குங்க. 1 மணிக்கு வந்து மேலே பறக்குங்க. டைம் அதுக்கு அது வந்ததுன்னா 1 மணின்னு அர்த்தங்க. இப்போ அந்த கழுகு இல்லைங்க. அதாவது நம்ம டைம் கான்ஷியஸ் இருக்கணுங்க, அதையும் சொல்கிறேங்க கூட. இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்த திங்கக்கிழமை இந்த அம்மா வருது. என்ன பண்ணுது இந்த அம்மா வந்து, அப்போ கரடிக்கும் அந்த அம்மாவுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் கொஞ்சம் பக்கத்தில் வந்துருச்சு. தேனடைய போட்டால் அதுக்கு தேனடையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அது அப்படி போச்சு, இப்படி வந்தான். இதை மாதிரி ஒரு 5-6 தொடர்ச்சியாக திங்கக்கிழமை திங்கக்கிழமை போட்டுனே வந்தா பாருங்க. அது வந்து அவளை பார்த்த உடனே அது நல்ல ஒரு ஈடுபாடு வந்துருச்சுங்க. ஒரு திங்கக்கிழமை அந்த அம்மாவால் வர முடியலிங்க, தேனடையை எடுத்துன்னு வர முடியல. வீட்டில் இருந்தாங்க. இந்த கரடி அவள் வீட்டுக்கு போய் கதவை தட்டிச்சுங்க. டக் டக்குன்னு தட்டிச்சு. திறந்து யாரான்னு பார்த்தா கரடி. கரடி வந்து அவகிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. டேய் இது தாண்டா நேரம்னு சொல்லிட்டு முடியை எடுத்தாங்க. கரடிக்கிட்டேருந்து முடியை எடுத்தாங்க. ரொம்ப கஷ்டங்க. கரடி வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் அனிமலுங்க. மற்றதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. என்ன பண்ணால் அதை எடுத்து வச்சுட்டு அப்பா நமக்கு we got relief அப்படின்ட்டு என்ன பண்ணால் அந்த முடியை எடுத்து வச்சா தேனடை இருந்தது, அதை கொடுத்தா. கரடி அதை எடுத்துன்னு போயிடுச்சுங்க. இவன் நேர she has left for the ஆசிரமம். சன்னியாசியை போய் பார்க்க போகிறா. சன்னியாசி அப்படின்னா என்ன அண்ணா ஒரே ஹாப்பியாக இருந்தான். என்னம்மா ஒரே சந்தோஷமாக இருக்கேன்னு, அதோ பார் கரடி முடி. நான் கரடி முடியை நீ தான் எடுக்கணும்னு சொன்னேன், நான் தான் எடுத்தேன். கரடியோட பழகி அதை எடுத்தேன், இதோ பார் முடின்னா. அங்கே அக்னி போயிருந்தது, அந்த முடியை எடுத்து அக்னியில் போட்டார் சன்னியாசி. என்ன சாமியார, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த முடியை எடுத்தேன், 6 மாதம் அதனோட பழகி போய் முடியை எடுத்தேன், நீ போய் அதை போட்டிய, இப்போ நான் என்ன பண்ண? கரடியோட பழகி 6 மாதம் கரடியோட பழகி அதனுடைய அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு முடியை எடுத்திய 6 மாதத்தில் இவ்வளோ ஆச்சே, கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சே, உன் ஆம்டியானை நீ சரி பண்ண முடியாதா? போ போ, உன் ஆம்டியானோட காம்ப்ரமைஸ் ஆயிருன்னு சொல்லி அமிச்சார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, கரடி பிடிச்ச பிடியை விடாதுங்க, கரடி பிடிச்ச பிடியை விடாது. அதை மாதிரி நாம் பக்தியில் வந்து கான்சன்ட்ரேஷன், நம்ம கான்சன்ட்ரேஷனாக இருக்கணுங்க, டைவர்ஷன் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் தனி பூஜை ரூமில் கூட வச்சுக்கோங்க. ஐயா பூஜை ரூம் இல்லைன்னா கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் தனியாக பகவானை நினைங்க. புரியுதுங்களா? இது மாதிரி நான் அரிய தகவலை கொடுக்குறேன், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஆன்மீகத்தை வளருங்க. ஹர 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 மகாதேவ்.